வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் கீதா. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு திருமங்கலத்தை சேர்ந்த ராஜேஷ், அவரது மனைவி அபிநயா இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக திருமங்கலம் அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒருவரை ஒருவர் குற்றஞ்சாட்டி புகார் அளித்தனர். இன்ஸ்பெக்டர் கீதா விசாரித்தார். திருமணத்தின் போது தனது பெற்றோர் வரதட்சணையாக கொடுத்த நகைகளை ராஜேஷிடமிருந்து வாங்கித் தருமாறு அபிநயா கேட்டுள்ளார். ராஜேஷிடம் அபிநயாவின் நகைகளை ஸ்டேஷனில் ஒப்படைக்குமாறு இன்ஸ்பெக்டர் கீதா கூறினார். ராஜேஷ் 95 பவுன் நகைகளை இன்ஸ்பெக்டர் கீதாவிடம் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஒப்படைத்தார். நகைகளை அபிநயாவிடம் கொடுக்காமல் கீதா காலம் தாழ்த்தினார். இரு குடும்பத்தினருக்கும் இடையே நகை தொடர்பாக தகராறு ஏற்பட்டது. ராஜேஷ் இன்ஸ்பெக்டர் கீதாவிடம் தான் கொடுத்த நகைகளை திருப்பி தருமாறு கேட்டுள்ளார். இன்ஸ்பெக்டர் கீதா நகையை தர முடியாது என தெரிவித்ததால் ராஜேஷ் திருமங்கலம் டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் கூறினார். விசாரணையில் இன்ஸ்பெக்டர் கீதா நகைகளை தனியார் நிதி நிறுவனத்தில் ரூபாய் 43 லட்சத்திற்கு அடகு வைத்தது தெரியவந்தது. நகைகளை திருப்பித் தர அவகாசம் வேண்டுமென கீதா கேட்டுள்ளார். அதில் 20 பவுன் நகைகளை மட்டுமே கீதா திருப்பிக் கொடுத்துள்ளார். மீதி 75 பவுன் நகைகளை தரவில்லை. விசாரணை நடத்திய மதுரை சரக டிஐஜி ரம்ய பாரதி திருமங்கலம் அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கீதாவை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். சேலம் மாவட்டம் பைத்தூர் மலையில் உருவாகும் நீரோடை 18 வார்டை கடந்து வசிஷ்ட நதியில் இணைகிறது. நீரோடை செல்லும் வழியில் பாரதியார் தெரு மற்றும் கிரைன் பஜார் இணைக்கும் தரைப்பாலம் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கு முன்பே சேதமடைந்தது. கடந்த 2 தினங்களுக்கு முன் அவ்வழியாக வந்த சிறுவன் நீரோடையில் விழுந்து இறந்தான். இது குறித்த செய்தி Dinamalar நாளிதழ் மற்றும் டிவியில் வெளியானது. செய்தியின் எதிரொலியாக நீரோடையில் கொட்டப்பட்ட குப்பை கழிவுகளை பொக்லைன் இயந்திரம் மூலம் அகற்றினர். சேலம் கலெக்டர் பிருந்தாதேவிக்கு பாலம் கட்டப்பட்டு 50 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. பழுதடைந்த பாலத்தில் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. பாலத்தை செப்பனிட நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என ஆத்தூர் நகராட்சி பொறியாளர் பாலசுப்ரமணியம் அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். அந்த அறிக்கையில் Dinamalar நாளிதழில் செய்தி வெளியான விபரத்தையும் குறிப்பிட்டுள்ளார். திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகாசி விசாக தேரோட்ட விழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் பூமி நீலாதேவி, கனகவல்லி தாயாருடன் அருள்மிகு வீரராகவ பெருமாள் எழுந்தருளினார். முத்தங்கி ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தேரினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தில் பக்தர்களின் கும்மியாட்டம், கோலாட்டம் நடைபெற்றது. ஈஸ்வரன் கோவில் வீதி, KSC பள்ளி வீதி, காமராஜர் வீதி வழியாக தேர் சுற்றி வந்து நிலைநிறுத்தப்பட்டது.
இருக்கிற பக்தர்களுக்கு இடையூறு.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் நந்தவன தெரு அருகில் டிரான்ஸ்பார்மர் உள்ளது. அதிக லோடு காரணமாக சூடேறி டிரான்ஸ்பார்மரில் ஆயில் கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்து எரிந்தது. இதனால் மின்தடையும் ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் தீ மேலும் பரவாமல் அணைத்தனர். சின்னத்திரை வாயிலாக லட்சக்கணக்கானோர் மனதில் இடம் பிடித்தவர் நடிகர் பாலா. மேல்மருவத்தூரில் கல்லூரியில் படித்துக் கொண்டே பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கும் இளைஞரின் வறுமையை உணர்ந்து பைக்கை பரிசாக பாலா வழங்கினார். இது அனைவராலும் பாராட்டப்பட்டது. இதனை சிற்பமாக வடித்தார் புதுச்சேரியின் +2 மாணவர் ஜெகதீஷ். பைக் பொம்மையை பாலாவுக்கு தர விரும்புவதாகவும் வறுமையால் தான் சென்னைக்கு வர இயலாததால் பாலா புதுச்சேரிக்கு வரும்போது நினைவு பரிசை தர இருப்பதாக கூறியிருந்தார். இந்நிலையில் புதுச்சேரி ஆச்சாரியா கல்லூரி விழாவிற்கு வந்த பாலா மாணவன் ஜெகதீஷை அழைத்து பாராட்டி அவர் உருவாக்கிய கலைப்பொருளை பெற்று மகிழ்ந்தார்.
அதாவது தம்பி அதை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சேன். அதாவது எனக்காக வந்து இந்த பெட்ரோல் பங்கில் நம்மளுடைய தம்பி அஜித்துக்கு பைக் கொடுத்ததை பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு பைக் டிசைன் பண்ணியிருந்தாரு. நிறைய நியூஸ் எல்லாம் போட்டிருந்தீங்க. இன்னைக்கு தம்பி கிட்ட வந்து நான் பைக்கை நேராக கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். Thank you so much பா, லவ் you பா, thank you, thanks Raj, thank you, ரொம்ப நன்றிங்க, thank you. அதான் இதுக்கெல்லாம் நான் தகுதியானதான் தெரியல, பட் இருந்தாலும் என்னைய ஒரு ஆளா முயற்சி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you பா, லவ் you பா.
புதுச்சேரி கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலைகளில் பன்றிகள் திரிவதால் பொதுமக்கள் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகி விபத்துகள் நடக்கிறது. தொற்றுநோய் ஏற்படும் அபாயமும் உள்ளது. சாலைகளில் சுற்றித் திரியும் பன்றிகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையருக்கு புகார் அளித்தனர். அதைத் தொடர்ந்து பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் தலைமையிலான ஊழியர்கள் இன்று திருபுவனை, திருவண்டார்கோவில், மதகடிப்பட்டு, களித்தீர்த்தால் குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலையில் சுற்றித் திரிந்த பன்றிகளை பிடித்தனர்.
நமது மண்ணாடிப்பட்டு கோவில் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் பன்றிகள் அதிகமாக வந்து சுற்றி திரிகிறது தான் கொஞ்சம் பொதுமக்களிடம் வந்து புகார் வந்தது, கொம்யூன் பஞ்சாயத்துக்கு புகார் வந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறையிலையும் வந்து இந்த மாதிரி புகார் தெரிவித்து தான் சொன்னாங்க. நம்ம பல கட்டங்களாக வந்து இந்த மாதிரி பன்றிகளை இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும் போதெல்லாம் நம்ம வந்து அந்த பன்றிகளோட பராமரிப்பவர்கள்ட்டையும் வளர்ப்பவர்கள்ட்டையும் நம்ம தகவல் தெரிவித்து வரோம். என்னென்னா, நீங்கள் வளர்க்குற பன்றிகளை வந்து பட்டிகளை அடைச்சி உங்களுடைய உரிமையான இடத்த மட்டும் தான் வளர்க்கணும், பன்றிகளை வெளியே சுற்றி திரிய விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல தடவை நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி பன்றிகள் திரியும் போதெல்லாம் நம்ம வந்து பன்றிகளை பிடிப்பவர்களை வச்சு பாதுகாப்பவர்களை வச்சு பிடிச்சி அப்புறப்படுத்துகிற வேலையை செஞ்சுட்டு தான் வரோம். சமீப காலமாக இந்த ஒரு 15 நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு புகார்கள் தெரிய வந்தது. பன்றிகளை வந்து கொஞ்சம் அதிகமாக வெளியே வந்துட்டு இருக்குது, வாகன ஓட்டிகள் சிரமமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்று நம்ம வந்து பன்றிகளை பிடிக்கிற அந்த பன்றியை பிடிக்கிறவங்களை வர வச்சு அவங்க மூலிமா இங்கே இப்போ இருக்கிற பன்றிகள்லாம் சுற்றி திரிகிற பன்றிகளெல்லாம் நம்ம பிடிக்க சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறோம். அதன்படி இன்று வந்து பன்றிகளை பிடிச்சிட்டு இருக்காங்க. மேலும் நான் என்ன அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னா, இது மாதிரி வந்து அப்பப்போ நாங்கள் பன்றிகளை பிடிக்கிறதும் நீங்கள் வண்டிகளை வந்து வெளியே சுற்ற விடுறதும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுபோல் திரும்ப திரும்ப இந்த பன்றிகளை வளர்ப்பவர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க மேலே கொம்யூன் பஞ்சாயத்து சட்டப்பிரகாரமும் காவல்துறையை கொண்டு அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கவும் நாங்கள் ஏற்பாடு செய்வோம். மேலும் அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படுன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். எனவே இந்த பன்றியை வளர்க்குறவங்கள்ட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இனிமேல் நீங்கள் வளர்க்குற பன்றிகளை நீங்கள் பாதுகாப்பாக உங்களுடைய பட்டிகளில் மட்டுமே அடைச்சி பாதுகாத்துக்கணும், வளர்த்துக்கிட்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். அதை தாண்டி வெளியே சுற்றும் பட்சத்தில் அந்த பன்றிகளை வளர்ப்பவர்கள் மேலே சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுன்றதை இந்த நேரத்தில்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையை சேர்ந்தவர் மது, வயது 28. காஷ்மீர் எல்லை பாதுகாப்பு படையில் பயிற்சியாளராக 5 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். பிப்ரவரி 25 காஷ்மீரின் பாரமுல்லா பகுதியில் உலக சாதனைக்காக பனி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் மது பங்கேற்றார். வெற்றி பெற்றவர்களுக்கான அறிவிப்பு 3 நாட்களுக்கு முன் வெளியானது. அதில் பனிக்கட்டிகளுக்கு நடுவே 10 கிலோமீட்டர் தூரத்தை 28 நிமிடம் 8 வினாடிகளில் கடந்து மது 5 உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். அதன்படி அபிஷியல் வேர்ல்ட் ரெக்கார்ட் WRCA மற்றும் official record breakers, prestigious book of records, engineers charm world record ஆகிய 5 புத்தகங்களில் மது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் திருமலைச்சேரி கிராமம் அருகே உள்ள பாலாறு அணைக்கட்டை கலெக்டர் வளர்மதி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். சேதமடைந்த பகுதிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இது அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார்.
தஞ்சாவூரை சேர்ந்த பாமக பிரமுகர் ராமலிங்கம் 2019ஆம் ஆண்டு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். வழக்கை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். வழக்கில் தேடப்படும் 5 நபர்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கின்றனர். அவர்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. NIA சார்பில் தகவல் தெரிவிக்கும் நபர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என போஸ்டர் ஒட்டியுள்ளனர். அதில் முகமது அலி ஜின்னா, அப்துல் மஜீத், புர்ஹானுதீன், ஷாகுல் ஹமீது, நபீல் ஹசன் ஆகிய 5 பேரின் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. திருவாரூர் தியாகராஜர் கோவில் கமலாலய குளத்தில் ஆண்டுதோறும் தெப்பத் திருவிழா நடைபெறும். மே 23ஆம் தேதி தெப்பத் திருவிழா தொடங்கி 3 நாட்கள் விழா நடந்தது. தெப்ப விழாவின் இறுதி நாள் விழா நேற்று நடந்தது. ஏராளமான பக்தர்கள் தெப்பத்தில் சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை அலங்காநல்லூர் கோட்டைமேட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு அலங்காநல்லூர் ஒன்றியம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar தொடங்கி வைத்தார்.
ஆகவே நினைத்தால் புகழ்வதும் நினைத்தால் இகழ்வதும் சிலருக்கு அது கைவந்த கலையாக இருக்கலாம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அம்மாவின் கொள்கையை எப்படி காப்பாற்ற வேண்டும், அதற்கு உயிரையும் பணைய வைக்கக்கூடிய, உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய கோடான கோடி 2 கோடி தொண்டர்கள் இருக்கிற போது இவருடைய தேவையும் தயவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்போதும் தேவைப்படாது, இப்போதும் தேவைப்படவில்லை. வேண்டுமானால் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினராக சேர்ந்து கொண்டு அம்மாவின் கொள்கையை ஏற்றுக்கொண்டேன், அவர் அவருடைய தலைவராக இருக்கிற வாஜ்பாய் அவர்களை பாராட்ட வேண்டும், அவருடைய தலைவராக இருக்கிற அத்வானி அவர்களை பாராட்ட வேண்டும், அவருடைய சாதனைகளை சொல்ல வேண்டும், வீர சவார்கர் அவர்களுடைய சாதனைகளை சொல்ல வேண்டும். அந்த கொள்கையை வைத்து மக்களை கவர வேண்டும், மக்களிடத்திலே நம்பிக்கை பெற வேண்டும். அதை விடுத்து விட்டு எங்களை ஆளாக்கி இந்த தாய் தமிழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து தன் வாழ்நாளெல்லாம் உழைத்திட்ட இந்திய திருநாட்டில் அன்னை தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிட்ட புரட்சித் தலைவி அம்மா அவருடைய புகழை அவர்கள் சொல்வதிலே எங்களுக்கு தயக்கம் இல்லை. ஆனால் அதை சொல்வதிலே உள்நோக்கம் இருக்கிறது, அரசியல் நோக்கம் இருக்கிறது. அம்மா அவர்களை பரந்த மனப்பான்மையோடு, அம்மா அவர்களை கருணை உள்ளத்தோடு வாழ்த்துகிற அத்தனை வாழ்த்துகளையும் அவருடைய பாதம் பணிந்து வரவேற்கிறதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் பாராட்டுவதிலே கூட வாழ்த்துவதிலே கூட அரசியல் உள்நோக்கம் இருக்கிற போது, அதில் சூட்சமம் இருக்கிற போது அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் இந்த தமிழக மக்கள் என்பதை அவர்களுக்கே வெளிச்சம்.
தாம்பரம் பகுதிகளின் நீர்வள ஆதாரமாக விளங்கும் மாடம்பாக்கம் ஏரி தனிநபர்களின் ஆக்கிரமிப்பால் சுருங்கியது. ஏரியின் தூய்மையை காப்பதோடு ஏரியின் நிலப்பரப்பை பாதுகாக்க வேண்டி தனியார் சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் ஊர் மக்கள் சார்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. செய்தியாளர்களை சந்தித்த தனியார் சுற்றுச்சூழல் அமைப்பினர் மாடம்பாக்கம் ஏரி தனிநபரின் ஆக்கிரமிப்பால் சுருங்கி வருகிறது. ஏரியை பாதுகாக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
கட்டிட கழிவுகளை ஏரியில் கொட்டுவதை, கட்டிட கழிவுகளை ஏரியில் கொட்டுவதை தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
இந்த மாடம்பாக்கம் ஏரியை பாதுகாக்கணும். அதை பாதுகாக்கும் பொழுது சூழலுக்கு உகந்தவாறு நீங்க வந்து அதுக்கு சுற்றுச்சுவர் எழுப்ப வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நீங்க என்ன அது அரசுல என்ன கோரிக்கைன்னு சொன்னா, ஏற்கனவே இங்க கருத்த பாண்டியன் சொன்ன மாதிரி அதை நாங்கள் கான்கிரீட்டால போட்டு நாங்கள் இது பண்ணணும்னு சொல்றாங்க. அதை சுற்றுச்சூழல் இயக்கம் ஏத்துக்கல. சுற்றுச்சூழல் இயக்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, மண்களால் ஆன நீர் வரத்து இருக்கக்கூடிய ஒரு நீரியல் நிபுணருடைய ஆலோசனைக்கு ஏற்ப அந்த சுற்றுச்சுவரை அமைத்து இந்த ஏரியை, மாடம்பாக்கம் ஏரியை பாதுகாக்க வேண்டும். இதுதான் எங்கணும்.
சார், இப்போ இந்த ஏரியினுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, இது எதனால் நடத்தப்படுது, யாரால் நடத்தப்படுது, நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க. ஆனால் பெரிய குடிநீராக பயன்படுத்தக்கூடிய ஏரியை வந்து இப்போ மண் அடித்து அதை வேற லெவலுக்கு கொண்டு போறாங்க, அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலரா?
சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாக நாங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னா, இது எல்லாம் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு ஏதுவாக அமையாது என்று தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால், நாங்கள் திரும்ப திரும்ப அதைத்தானே சொல்றோம். இந்த நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் அப்படிப்பட்ட இடங்களாகவே இருக்கணும். சதுப்பு நிலம் சதுப்பு நிலமாகவே இருக்கணும். விவசாய நிலம் விவசாய நிலமா இருக்கணும். குறைந்தபட்சம் ஏரியை சுற்றி இருக்கக்கூடிய நிலங்கள், அந்த நிலங்களை எல்லாம் நீங்கள் வந்து வீடுகளாக மாற்றும் பொழுது, அந்த நிலங்களை எல்லாம் நீங்கள் கட்டடங்களாக மாற்றும் பொழுது இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ இந்த ஏரியை பொறுத்தளவுல என்ன அட்மாஸ்பியர்ல இருக்கு சார் இப்போ?
சரி, இந்த ஏரி கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இந்த ஏரி நன்னீர் ஏரி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்த மிகப்பெரிய ஏரி. நீங்க ஒரு 30 வருடத்துக்கு முன்னால அந்த ரெக்கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய நன்னீர் ஏரியாக இருக்கு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி ஏரின்னு சொல்ல முடியாது, குளமும் குட்டையுமாக மாறி இருக்கு. ஏன்னா தமிழர் மரபுல ஏரி வேற, குளம் வேற, குட்டை வேற. இன்னைக்கு குளமும் குட்டையும் நிலைமைக்கு இங்க வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களால் இந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்கப்படுகிறது. அதைத்தான் நம்ம சொல்றோம்.
சார், இந்த ஏரியை சுத்தி இப்ப கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட லோடுகள்ல மண் அடிச்சிருக்காங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பாக்குறீங்க? அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இது வந்து விவசாய நிலமா இருந்தது, ஆனா இப்ப தாசில்தார்ல கேட்டா பட்டா நிலம்னு சொல்றாங்க. அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க இந்த ஏரியை பொறுத்த அளவுல?
இல்லை, அதை சட்டத்தில் அது எப்படி இருக்குங்கிறத நாங்கள் ஆராய்ஞ்சு தாங்க சொல்ல முடியும்.